நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்குவதாக சார்ல்ஸ் நிர்மலநாதன் உறுதி. ஜனாதிபதி அனுரவை சந்திக்க வரும் உலக கோடீஸ்வரர் பில்கேட்ஸ். ஜனாதிபதி அனுரவுக்கு இந்திய பிரதமர் மோடி விடுத்த அழைப்பு. கிரிக்கெட் விளையாடிய பதினெட்டு வயது மாணவனுக்கு நேர்ந்த சோகம். அந்தரங்க உறுப்பை வெட்டி தற்கொலை இளைஞனின் முடிவால் அதிர்ச்சி. விபத்துக்களை குறைக்க வாகன சாரதிகளுக்கு கொத்தமல்லி தேநீர். லண்டனில் மனைவி யாழில் கணவன் எடுத்த விபரீத முடிவு. ஸ்ரீதரன் தொடர்பாக திடீரென பரவிய அவதூறு தகவல், விசாரணையில் வெளிவந்த உண்மை. மக்களின் விருப்பத்திற்கு அமைய மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் சார்ல்ஸ் நிர்மலநாதன் களமிறங்குவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இம்முறை நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தனது தனிப்பட்ட முடிவாக நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்குவதில்லை என்ற முடிவு எடுத்திருந்தார். எனினும் நேற்றைய தினம் மீண்டும் கூடிய கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை அடுத்து தேர்தலில் அவர் போட்டியிட வேண்டும் என அனைவராலும் வலியுறுத்தப்பட்டது. மக்களின் வேண்டுகோளுக்கு அமைவாக மீண்டும் இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தான் களமிறங்குவதாக அறிவித்துள்ளார். உலக கோடீஸ்வரர் பில்கேட்ஸ் விரைவில் இலங்கை வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேட்ஸ் அறக்கட்டளையின் சுயாதீன ஆலோசகரை சந்தித்த சமரநாயக்க நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதன்போது சிறு விவசாயிகளை இலக்காக கொண்ட டிஜிட்டல் விவசாய மாற்றுத் திட்டத்தின் முன்னேற்றம் மற்றும் இலங்கையின் ஊட்டச்சத்து குறைபாடு நெருக்கடியை சமாளிக்க வடிவமைக்கப்பட்ட பள்ளிகளுக்கு உணவு வழங்கும் திட்டம் குறித்து இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, கால்நடை வளர்ப்பு மற்றும் காலநிலை முன்முயற்சிகள் மீதான ஒத்துழைப்பு குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மேலும் இலங்கை அரசாங்கத்திற்கும் கேட்ஸ் அறக்கட்டளைக்கும் இடையிலான பங்காளித்துவத்தை முறைப்படுத்துவதற்கு விரைவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க கேட்ஸ் அறக்கட்டளையின் தலைமை நம்புவதாக அறக்கட்டளை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியாவிற்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய பிரதமர் சார்பில் இந்த அழைப்பிதழை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வழங்கியிருந்தார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரவை நேற்று சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்ட போதே மேற்படி அழைப்பை விடுத்துள்ளார். சந்திப்பின் போது புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் வாழ்த்துச் செய்திகளையும் தெரிவித்திருந்தார். இதன்போது இரு நாடுகள் மற்றும் பிராந்திய மக்களின் நலனுக்காக முன்னெடுத்து வரும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதோடு இந்தியா இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடல் தொடர்பான ஜனாதிபதியின் எக்ஸ் செய்தியில் சுற்றுலா, எரிசக்தி துறை மற்றும் முதலீடுகள் தொடர்பாக இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் யோசனைகளை பரிமாறிக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்பதற்கு இந்தியா ஆதரவு வழங்கும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் கடற்தொழில், பொருளாதாரம் மற்றும் தேசிய ஒருமைப்பாடு தொடர்பிலும் அவர் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாகவும் அவர் பதிவிட்டுள்ளார். கொட்டக்கலை கேம்பிரிட்ஜ் பாடசாலையில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த மாணவர் ஒருவர் பிடியெடுக்க முற்பட்ட போது வழுக்கி விழுந்து பாடசாலை கட்டடத்தில் மோதியதில் தலைப்பகுதியில் காயம் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். மேற்படி கல்லூரியில் தரம் பதிமூன்றில் கல்வி பயிலும் தலவாக்கலை கிரேட் வெஸ்டர்ன் தோட்டத்தைச் சேர்ந்த சிவகுமார் நதீஸ் என்ற மாணவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று பாடசாலை இடைவேளை நேரத்தில் சக மாணவர்களுடன் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்துள்ளார். பிடியெடுப்பதற்காக ஓடிய குறித்த மாணவன் கால் தடுக்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அவரின் தலைப்பகுதி பாடசாலை கட்டடம் ஒன்றின் சுவரில் மோதியுள்ளது. இதனால் அவரின் தலைப்பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து மாணவன் டிக்கோயா ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கிருந்து கண்டி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் திம்புள்ள பத்தனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருபத்தி ஆறு வயதுடைய திருமணமாகாத இளைஞன் தனது அந்தரங்க உறுப்பை வெட்டிவிட்டு தூக்கில் தொங்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கபரணை திருகோணமலை வீதியில் கபரணை புகையிரத நிலையத்திற்கு அருகில் உள்ள வீடொன்றில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. கடந்த இரண்டாம் திகதி காலை பதினொன்று முப்பது மணியளவில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கடந்த முதலாம் திகதி பொலனறுவை பொது வைத்தியசாலையில் மருத்துவ சிகிச்சைக்காக சென்ற அவர் சில காலமாக மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாம் திகதி தற்கொலை செய்து கொண்டதாகவும் அவரது தந்தை கபரணை போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். நாட்டில் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கு போலீசார் வாகன சாரதிகளுக்கு கொத்தமல்லி தேநீர் வழங்கி வைக்கும் செயற்திட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். இரவு நேரங்களில் வாகனங்களை செலுத்தும் வாகன சாரதிகளின் உறக்கத்தினால் பல வீதி விபத்துகளினால் பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றன. இந்த நிலையில் கிளிநொச்சி வீதி போக்குவரத்து போலீசார் இரவு நேரங்களில் பயணிக்கும் வாகன சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு உறக்க நிலையை தணிக்க கொத்தமல்லி தேநீர் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் கிளிநொச்சி வீதி போக்குவரத்து போலீசார் இவ்வாறான செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் தங்கியிருந்த ஒருவர் நேற்று முன்தினம் மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஈச்சமோட்டை வீதி சுண்டுக்குழி பகுதியைச் சேர்ந்த மைக்கேல் ஆண்டன் சுரேந்திரன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபரின் மனைவி லண்டனிலும் பிள்ளைகள் கொழும்பிலும் வசித்து வரும் நிலையில் உயிரிழந்த நபர் சகோதரியின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இருப்பினும் கடந்த வாரங்களாக அவர் குறித்த விடுதியில் தங்கியிருந்துள்ளார். அவரை கைபேசியில் அழைத்த நண்பர் அவரை தொடர்பு கொள்ள முடியாத காரணத்தினால் விடுதிக்கு வந்து அரைக்கதவினை திறந்து பார்த்த வேளை அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அவர் இரண்டு தினங்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
இதற்கமைய அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தன்னை வைத்து சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் அவதூறு பிரச்சாரங்களுக்கு எதிராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் போலீஸ் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீதரன் மதுபான சாலை உரிமங்களை பெற்றுக் கொண்டதாக முகநூல் மற்றும் டிக்டாக் போன்ற சமூக வலைதளங்களில் அவதூறான செய்திகள் பரப்பப்படுவதாக அவர் முறைப்பாடு செய்துள்ளார். இவ்வாறான அவதூறுகள் தொடர்ச்சியாக பரப்பப்பட்டு வந்த நிலையில் அவதூறு பரப்பிய நபர்களுக்கு எதிராக கிளிநொச்சி போலீசிலும் ஒட்டிசுட்டான் சைபர் கிரைம் பிரிவிலும் கொழும்பு சைபர் கிரைம் தலைமையகத்திலும் கடந்த இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீசார் ஆரம்பித்த முதற்கட்ட விசாரணையில் ஒருவர் தாம் பதிவிட்ட செய்தி பொய்யானது என்பதை ஏற்றுக்கொண்டுள்ளார். மற்றும் ஒரு நபர் அதிக மதுபான பாவனையால் தனக்கு மனநிலை குழம்பிவிட்டதாகவும் தற்போது மருத்துவ கண்காணிப்பில் இருப்பதாகவும் கூறி ஸ்ரீதரனிடம் தொலைபேசி ஊடாக மன்னிப்பு கேட்டுள்ளார். ஆனால் சட்ட நடவடிக்கை தொடர்பாக ஸ்ரீதரன் இறுக்கமான நிலைப்பாட்டில் இருப்பதால் இந்த விடயத்தை மறுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.